மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
பாரு.
மனப்படைத்தேன் நான்.
மத்தள மேலும் முறை சொல்லிக்கே வரிசிங்கு வந்தாயே கண்மலர்ந்து.
மத்தளம் மேலும் பரிசெங்கும் நின்றாயே ஒரு கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பற்று கனவு கண்டே.
கனவு கண்டேன் அந்த கனவுகள் நினைவாக நீயும் வந்தாய்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் மனம் படைத்தேன்.
யார் அமர்ந்திருக்கிறாங்க, யார் இடத்துல எப்படி நடக்கிறாங்க தெரியுதா?
ஐயா கையை கால அமுக்கினே வந்தேன். அப்படியே கொஞ்சம் மேலே ஏசி அதையும் அமுக்கிட்டு போயிடலாம். அமுக்கி சாவு. ஐயோ.
எல்லாம் இல்லாதே நீ தந்த எல்லாம் இல்லாதே
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் மனம் படைத்தேன்.
உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி சத்தியவதி வாழ்த்துக்களை தந்தாய்.
சத்தியவதி என்றென்றும் சீரும் சிறப்பாக வர வேண்டும் என்று மனதார வாழ்த்திவிட்டேன்.
ஏய் டேய், ஏண்டா என்னுடைய கணவரை நான் பயபக்தியோட வணங்கிட்டு இருக்கேன்.
4 நாளைக்கு நல்லா இரு. என்ன ஆமா, நாங்க தான் வணங்கினுங்கிறோம்.
என்னடா செஞ்சீங்க?
ஆகட்டும், நாங்க தான் வணங்குறேன்.
எப்படிடா வணங்குன? என்னடா வணங்குன?
ஏம்மா, கோயில் அங்க இருக்குது, சாமி இங்க நிக்குது.
என்னடா அங்க இருக்கு? ஏ
இந்த சாமி கோயில் உள்ள போனாதான் கோயிலே சுத்தமா இருக்கும்.
ஆமா.
இல்ல கோயில் கலகலத்து போடும், துரு புடிச்சு போடும்.
டேய் இருங்க இருங்க. என்னப்பா உன் வீட்டுல அப்படிதான் நடக்குதா?
கோயில் கலகலத்து போடும்.
உன் வீட்டுல அப்படிதான் நடக்குதான்னு கேட்டேன்.
அது இல்லம்மா, நடக்கிறதே கிடையாதும்மா.
டேய், என்னைக்கு இருந்தாலும் கம்பெனிக்கு வந்தானா அன்னிலிருந்து வீட்டுக்கே போறது கிடையாது.
யாரா
பெட்டிக்காரன்
என்னவோ என் மேல ஒரு கண்ணாக்குறாரு அவரு.
குடிச்சுவிட்டு குடிச்சுவிட்டு புளிமாத்தாண்டாள் பத்துங்கிறான், அந்த ஆள் போய் பத்துங்கிறான் வீட்டுல.
சரி, இப்ப இது யாரா கேட்டாங்களா ஊருக்காரா?
கேட்கல, சொல்லிட்டு இல்ல.
நான் குச்சிப்படி புளி தள்ளி பத்தங்கிறேன். இந்த ஆள் ஏன் வரேன் என் வீட்டாண்டா?
ஏன் டேய், இது சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன? ஆ
என் கோயில் மட்டும் கலகலத்து போறது இது ஊர்ல சொல்லணும்.
ஆ அந்த ஐயோ, அது
உன் கோயில் அப்படியேங்குதா? சிரிக்காதடா சிரிக்காதடா.
150 ரூபா கொடுத்துருப்பா நீ வாப்பா.
போன வாரம் தம்பிக்காரனை பிடிச்சிட்டு ரோட்ல போட்டு அடிச்சுங்கிறான். கேட்டா பொண்டாட்டி பக்கத்துல வந்து படுத்துங்கிறான்.
நாலு பேர்ல சொல்லாத, அசிங்கமா இருக்குது. நாலு பேர்ல சொல்லாத.
ஓடி போடுறாங்க வந்துட்டு எங்க குடும்ப கதைக்கு என்னடா?
ஏய், என்ன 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 என்ன
டேய் என்னடா எங்க குடும்ப கதைக்கு என்னடா? எங்க குடும்பத்துக்கு என்னடா குறைச்சலு? ஏய் என்னடா என்ன? ஏய் என்னடா அவ்வளவு கோவப்படுற?
ஒண்ணு மென்னுடு அப்படியா?
என்னங்க அவன்? எல்லாம் நீங்க கொடுக்குற இடங்க எங்களுக்கு.
அவரே அமைதியாக்குறாரு. உனக்கு
நீங்க கொடுக்குற இடம் தான் அவனுக்கு.
அவரே சும்மாக்கிறார், நீ குச்சிங்கிறியோ?
இங்க நாங்க ரெண்டு பேரும் தனித்து பேச வேண்டும். போடா.
டேய் பத்தாடா அப்படி என்ன சொன்னார் அவரு?
என்ன சொன்ன? என்னடா சொன்னாரு?
என்ன சொன்னார்? ஒண்ணுமே கேட்கலையா?
ஒண்ணு கேக்குறா.
அவங்க தனியா பேச போறாங்களா? போடா, உனக்கு வேலை இல்லை. டேய் ஒத்த போடா. டேய் அம்மா போடா.
புரியாதவன், தெளிவில்லாதவன், அறிவில்லாதவன், காது கேட்காதவன், புத்தி இல்லாதவன்.
ஒரு பெரிய கண் தெரியாதவன்.
நீடா நீடா போன இல்ல
ஆமா, ஒரு பெரிய சொன்னா கேட்கணும். அவன் போயிட்டான். நீங்க நத்தங்க, நான் பாக்குறேன்.
நீ என்னத்துக்கு பையன் உட்கார்ற?
என்னடா?
வயசுல சின்னவன் இந்த இடத்துல தான் நீ பயந்துருவேன்.
ஆமா, ஆ
ஆமா,
உன் மலை நீ வேலையே கிடையாது. நீ போட உன் போட.
அதுல உங்க அம்மால நீயா?
அவன் வயசுல சின்னவன், அறியாதவன், அனைத்து அறிந்தவர், வயசுல முதியவர், உனக்கு எல்லாம் தெரியும்.
ஆ ஆ ஆ ம் அம்மா, என்ன அனுப்பிட்டு என்னம்மா செய்ய போறீங்க?
டேய், நாங்க வெங்காயம் விட்டு போறோம்டா.
வெங்காயம் நான் தோலை உரிச்சு கொடுக்குறேன்.
ஆமா. ஏய் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஏமாந்தா உரிப்ப.
போடா போடா. சரி
போய்
அத்தா.
ஏமா கூப்பிட்டியா?
உன்னைதான்டா, உன்னைதான்டா. டேய், அதுக்கு தான் சொல்லுவாங்க, யார் யாரு எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்கணும்னு சொல்லுவாங்க.
என்ன என்ன என்ன
ஏண்டா உன்னை அங்க வச்சிருந்தா கரெக்டா தான் இருக்கும்.
நான் உள்ள பசங்க நீ தானே கூப்பிட்டேன்.
ஏய், குடும்பத்துல ஒருத்தனா ஒண்ணு நினைச்ச பாரு, அது தவறா போச்சு.
தான் நான் நீ தானமா சொன்ன, உள்ள போயிட்டேன். நீங்க சொன்ன உடனே போனேன். உள்ள போய் காலை எடுத்து கீழே இறங்கலான்னு வைக்கிறேன் காலை, அத்தான் அப்படின்னு கூப்பிட்டீங்களே.
ஆமா, அத்தான உடனே என்னுடைய கணவர் கூப்பிட்டு உன்னையடா கூப்பிட்டேன், உன்னையடா கூப்பிட்டேன்.
இவரு கூப்பிட்டியா? இவரு என்ன பண்ண போறாரு?
போடா
நான் போறேன் போ,
ஏய்,
போடா.
போறேன் போடி அப்படின்னு நான் சத்தியமா சொல்ல மாட்டேன், எப்பவுமே சொல்ல மாட்டேன்.
ஏய், சொல்ல மாட்டேன், போடா இங்கிருந்து.
போ.
இந்த சந்தோஷமான நேரத்திலே உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏய், எதற்காக சொல்லுங்க?
நான் ஒரு முடிவெடுத்திருக்கின்றேன்.
என்ன?
சைலண்ட்.
சைலன் சைலன்
வரப்புயர நீர் உயர, நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான் என்பது பழமொழி.
ஆமாங்க.
அத்தன்மை பழமொழிக்கு இணங்க நாட்டு மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏய், ஆமாங்க.
சைலன் சைலன்.
அதற்காக என்ன முடிவு தெரியுமா?
என்ன?
நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு நான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நான் காசி யாத்திரை செல்ல போகிறேன்.
நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், புண்ணியத்தை சேர்ப்பதற்காக. ஆஹா, பார்த்தையடா, மன்னன் அல்லவா மன்னன், மாமன்னன், மக்கள் போற்ற மன்னன், நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று நல்லெண்ணத்தோடு காசியத்திரை செல்றாரா?
ஆத்தம்மா
யாருக்குடா வரும் இந்த எண்ணம்?
யாருக்குமே வராது.
நல்லெண்ணம் தானே அத்தான்.
அது மட்டுமல்ல,
ஏய்,
சைலன்.
நான் காசி யாத்திரை சென்று வரும் வரை நம்முடைய மூத்த மகன் இருக்கின்றானே தத்துவன், அவன் இந்த நாட்டுக்கு தற்காலிக மன்னனாக பட்டம் சுட்டிவிட்டு செல்லாம் இருக்கின்றேன்.
சென்று வரும் வரை தத்துவன், இதுவும் சந்தோஷமான விஷயம் தானே. இந்த சந்தோஷமான செய்தி தளபதியார் இடத்தில் சீக்கிரமாக
தளபதியார்
மன்னா
மகாராணி, தளபதி வர
நல்லபடியில் வாழ்ந்திருக்க வேண்டும் தளபதியார் அவர்கள்.
அண்ணா அழுத காரணம் என்ன சொல்லுங்கள்.
காரணம் இருக்கிறது. நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும், நாட்டு மக்களுக்கு புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நான் காசி யாத்திரை செல்ல போகின்றேன்.
அப்படியா
நான் சென்று வரும் வரை என்னுடைய மூத்த மகன் தத்துவனை இந்த நாட்டுக்கு தற்காலிக மன்னனாக பட்டம் சுட்டிவிட்டு செல்லலாம் இருக்கின்றேன். உன்னுடைய விருப்பம்
மன்னா? உங்களுடைய விருப்பம் எதுவோ அது என் விருப்பம். நான் சொல்வேனா?
அப்படி என்றால் என்னுடைய மகன் எங்கே இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்து சேர்க்க வேண்டிய கடமை உங்கள் கடமை.
எங்களை சேர்ந்தது.
சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் மன்னா.
நாதல் போல வருவதுதான் தங்கமாகுமா, அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர். நாதல் போல வருவதுதான் தங்கமாகுமா, அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர்.
தலை குனிய வைப்பதா? அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, இந்த வயிறாலேயே சிரிப்பவர்கள் இவர்கள் ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மனித ஜாதி.
மனிதன் என்ற போர்வைகள் இருக்கலாம் நாட்டிலே, நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார்.
ஏட்டிலே
ஐயா எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலக சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
தோட்டக்காக்க போட்ட மேலும்
பயிரை தின்பதோ அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டக்காக்க போட்ட மேலும்
பயிறு தின்பதோ
அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பது நான் ஒருத்தை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், உன் அழுத புலிதான் போக போக
போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலக சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
வணக்கம். கண்ணத்தவன் நாடு, காவிய போட்ட பொன்னாடு, கற்ப கருத்து பிறந்த நாடு, கண்ணுக்கு கண்ணெடுத்த இது நாடு, பல ஆராய்ச்சி கண்ட நாடு. என் நாட்டில பொன்னாட வழங்கக்கூடிய என் நாட்டு மன்னருக்கு மகனா பிறந்து தத்தவன் என்று பேர்பட்டு சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இந்த வருவாய் என் தாய் தந்தை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார். சென்று காண வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும்.
வாழ்க.
தளபதி என்ன நாடு வந்த காரணம்?
இளவரசி, இளவரசி, உங்களுடைய தந்தை அழைத்து வரும்படி கட்டளை.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
சென்று காண வேண்டாம்.
அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமை அண்ணன் ஏ.எஸ். ராஜா மறைந்தது மறைந்தது. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது.
அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமையண்ணல் ஏ.எஸ். ராஜா மறைந்தது இறந்தது. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, வாழ்ந்தது போதும் என்றால் நிலைத்தது, வாழ்ந்தது போதும் என்றால் நிலைத்தது. மறையவா மண்ணில் மறையவா, மறையவா விண்ணில் உறங்கவா. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமையண்ணல் ஏ.எஸ். ராஜா மறைந்தது இறந்தது. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது. விதி செய்த சதியினாலே மறைந்தாயெல்லாம், உன் உயிரை குடித்த யமனோ ஒரு கோழைதானல்லா. விதி செய்த சதியினாலே மறைந்தாயெல்லாம், உன் உயிரை பிடித்த யமனோ ஒரு கோழைதானெல்லாம். உன் ஆசை மனைவி மக்கள் எல்லாம் வருந்துறாரெல்லாம், உன் அருமை மனைவி பிள்ளை எல்லாம் கலங்குறாரெல்லாம். உன் இல்லமே கண் கலங்கி வாடுதே எல்லாம், உன்னை தானே தேடுறோம் அண்ணா. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமை அண்ணல் ஏ.எஸ். ராஜா மறைந்தது இறந்தது. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது. எங்கே சென்றாய் எங்கே சென்றாய் தேடுகின்றோமே, அண்ணா நீ இல்லை என்று நாங்கள் எல்லாம் வாடுகின்றோமே. எங்கே சென்றாய் எங்கே சென்றாய் தேடுகின்றோமே, அண்ணா நீ இல்லை என்று நாங்கள் எல்லாம் வாடுகின்றோமே. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமையண்ணல் ஏ.எஸ். ராஜா மறைந்தது இறந்தது. அன்பு என்னும் ஆலமரம் சாய்ந்தது, வாழ்ந்தது போதும் என்றால் நிலைத்தது, வாழ்ந்தது போதும் என்றால் நிலைத்தது. மறையவா மண்ணில் மறையவா, உறங்கவா விண்ணில் உறங்கவா.